Avaniyapuram jallikattu Madurai மாவட்டம் பனையூர் மேயர் முத்து வழங்கும் ஒரு தங்க காசு. Avaniyapuram jallikattu Madurai மாவட்டம் பனையூர் மேயர் முத்து வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பார். ஒத்தாலு புடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா புடி, ஒத்தையா புடி. டாக்டர் தொல் Thirumavalavan அங்கனூர் எம்பி மாடு. வர்ற மாட்டுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
மாடை பிடிச்சி இல்லடா தம்பி. அடுத்து அடுத்து.
புடிச்சு பாரு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தொல் Thirumavalavan எம்பி மாடு. தொட்டு பாரு. அங்கனூர் எம்பி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலன் பதில தொட்டு பார். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை அருமையான மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒரு குக்கர். அருமையான மாடு. இன்னைக்கு தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான மாடு. மாடு. Avaniyapuram jallikattu Madurai மாவட்டம் பனையூர் மேயர் முத்து வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பார். ஒத்தாலு புடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா புடி, ஒத்தையா புடி. டாக்டர் தொல் Thirumavalavan அங்கனூர் எம்பி மாடு. வர்ற மாட்டுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
மாடை பிடிச்சி இல்லடா தம்பி. அடுத்து அடுத்து.
புடிச்சு பாரு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தொல் Thirumavalavan எம்பி மாடு. தொட்டு பாரு. அங்கனூர் எம்பி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலன் பதில தொட்டு பார். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை அருமையான மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒரு குக்கர். அருமையான மாடு. இன்னைக்கு தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான மாடு. மாடு.